அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி எம்எஸ்கே பிரியா.
ஒரு குழந்தைய படி படின்னு திட்டுறோம், எழுதுடா எழுதுடான்னு திட்டுறோம். நம்மளுக்கே எழுத வரல, அவன் எப்படி எழுதுவான்? ஸ்கூலில் கேட்டுட்டு வருவான், பட் எழுத முடியாது. கவனிப்பான், டீச்சர் சொல்கிறதெல்லாம் கவனிப்பான். நல்லா புரிஞ்சதா நல்லா புரிஞ்சது, என்னடா சொன்னாங்க, நான் அதெல்லாம் எதுக்குமா உனக்கெல்லாம் புரியாதுமான்றான் ஒரே வார்த்தையாக. அப்போ அவங்களுக்கு உள்ளே போகும், வெளியில் வராது. கண்ணில் பார்க்கறது மூளைக்குள்ளே போய் வார்த்தையாக வெளியில் எடுத்துகிட்டு வந்து கையில் எழுதுறது தான் எழுத்து. மனப்பாடம் பண்ணி எழுத சொன்னீங்கன்னா பத்து நிமிஷத்தில் மனப்பாடம் பண்ணி எழுதி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் அடுத்த நாள் கேளுங்க, எழுத தெரியாது. ஒரு வாரம் கழித்து சரி நீ என்னடா படித்த, ரெண்டு வார்த்தை எழுதுனா எழுத வராது. இதுதான் மனப்பாடம் பண்ணி படிக்கிறது. அப்போ மனப்பாடத்தை தவிர்த்துக்கிட்டு நம்மளோட அறிவை நம்ம இயற்கையோட பாருங்கள்.
படிப்புங்கிறது, எழுத்துங்கிறது கண்ணில் பார்க்கறது, காதால் கேட்கறது, உங்கள் மனசுக்குள்ளே போயிட்டு அது ஆக்டிவேட் ஆகிட்டு எழுத்து மூலிமா அறிவு மூலிமா வெளியில் வர்றது. அப்போ உங்கள் மனசில் என்ன பதிவாயிருக்குதோ அந்த அறிவு தான் உங்களுக்கு வேலை செய்யும். இது.